இந்த அதிசயம் டிவி ஆரம்பிச்சு என்ன பலனுங்க, என்ன யூஸ்? சரி, எவ்வளோ டிவி இருக்கு, ஏன் அதிசயம் டிவியை ஆரம்பிச்சு என்ன பயன் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, அதிசயம் டிவி மூலமாக எத்தனையோ பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. எத்தனையோ கிறிஸ்துவை அறியாத புற மதஸ்தர்கள் இயேசு கிறிஸ்துவை இந்த டிவி மூலமா அறிந்திருக்கிறாங்க. அறிந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருக்கு சாட்சியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ பேருடைய வாழ்க்கை எடுத்து கட்டப்பட்டிருக்கு. எத்தனையோ பேருடைய உடைந்து போன குடும்பங்களை தேவன் எடுத்து கட்டி இருக்கிறார். ஒண்ணு இல்ல, நேத்து நடந்த ஒரு சம்பவம். ஒரு அருமையான சகோதரி, அவங்க வந்து அழுதுகிட்டே எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அக்கா, வீட்டுல பயங்கர கஷ்டம், என் என் கணவர் சம்பளமும் என் சம்பளமும் சுத்தமா பத்த மாட்டேங்குது, ஆஹ் நிறைய கடனை வேற வாங்கிட்டோம். இந்த இஎம்ஐன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதான் நம்ம தலையை சுத்த விடுறது. என்ன, இந்த இஎம்ஐல போட்டு சில பொருட்களை வேற வாங்கிட்டோம், இஎம்ஐ கட்ட வேண்டி இருக்கிறது. அதனால இப்ப நான் வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல சம்பளம் கொஞ்சம் கம்மி, ஸோ வேற ஒரு கம்பெனில போனா நல்ல சம்பளம் கிடைக்குமேன்ட்டு நான் அப்ளை பண்ணிட்டேன். அவங்களும் இன்டர்வியூ வச்சுட்டாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, சேலரி ஸ்லிப்பு கொடுங்க, உங்களுக்கு நாங்க வேலை கொடுக்கலாமான்றத அதை வச்சு பண்றோன்ட்டாங்க. நானும் வேற வழி இல்லாம முன்ன பார்த்த கம்பெனில போய் கேட்க அவங்களும் கொடுத்துட்டு என்ன சொல்லிட்டாங்க, ரிசைன் பண்ணுங்க வேலையன்ட்டாங்க. இந்த காலத்துல புரியாமலா இருக்கும்னு. ஸோ சேலரி ஸ்லிப் கேட்டோம்னா அவங்க நினைச்சிட்டாங்க இவங்க எங்கேயோ ஏதோ பிளான் பண்றாங்க, ரிசைன் பண்ணிட்டு போங்கன்ட்டாங்க. இப்ப பாருங்க, இங்கேயும் வேலை கிடைக்கல, இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, வேலை கிடைக்கல, அங்கேயும் போக சொல்லிட்டாங்க. இங்க வீட்டுல பயங்கர கஷ்டம். பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுகிட்டு அந்த சகோதரி அழுதாங்க என்கிட்ட. இதுல ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு அந்த போனை எடுன்னு ஆண்டவர் சொன்னார். நான் எடுத்து அலோன்னு சொன்னா ஒரே அழுக, அக்கா இப்படி ஒரு சூழ்நிலைக்கா, எனக்கு என்ன பண்றேன்னு தெரியல, தயவு செய்து எனக்கு அந்த வேலை கிடைக்கணும்னு ப்ரேயர் பண்ணுங்க. இங்கேயும் ரிசைன் பண்ண சொல்லியாச்சு, அங்கேயும் கிடைக்கல அப்படின்னா நான் எப்படி என் கணவருக்கு பதில் சொல்லுவேன்ட்டு கண்ணீர் வடிச்சாங்க. பஸ் சத்தம் கேட்டுட்டு நான் சொன்னேன், ஏசப்பா நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே நான் என்ன சொல்லணும்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஆண்டவர் டோன்ட் ஒரின்னு மட்டும் போட்டு விடு அப்படின்னாரு. ஒன்றும் இல்லை, நான் பாட்டுக்கு டைப் பண்ண ரெண்டு வார்த்தை, டோன்ட் ஒரிமா ப்ரேயிங் அப்படின்னு போட்டு விட்டு அனுப்பிச்சிட்டேன். அப்புறம் திரும்பவும் வாய்ஸ் மெசேஜ், அழுதுகிட்டே அழுதுகிட்டே. ஆனா ஆண்டவர் பாருங்க, இன்னைக்கு காலையில அவங்க அனுப்பிச்சிருந்தாங்க, அக்கா அதிசயம் டிவி என் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொடுத்துச்சு. என் கணவர் முன்னாடி பயங்கர பிரச்சனையா இருப்போம், அவங்க சொல்லிதான் எனக்கு அதுக்கப்புறம் இந்த சாட்சி தெரியும். இன்னைக்கு கர்த்தர் எங்களை இணைச்சு வச்சிருக்கிறாரு. எந்த ப்ரோக்ராம் மூலம் தெரியுமா? இஸ்ரேலுக்கு ஜெபம் பண்ணுவோம் பாருங்க, அந்த ப்ரோக்ராம்ல ஜெபம் பண்ணி அவங்க குடும்பம் இன்னைக்கு ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கிறாங்களாம். இந்த கடன் பிரச்சனையை விடுங்க, அது எல்லார் குடும்பத்திலயும் இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில எனக்கு வேலையும் கர்த்தர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாருக்கா. ஹல்லேலூயா. ஆக்சுவலா இன்னைக்கு சாட்டர்டே, இன்னைக்கு தான் அவங்க மெசேஜ் போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு எனக்கு கன்ஃபார்ம் ஆகி எனக்கு மெசேஜ் வந்துருச்சு. தயவு செய்து ஃபாஸ்டிங் பிரேயர்ல சாட்சி சொல்லிருங்க. கோடி கோடி நன்றி நான் சொன்னதா சாட்சி சொல்லுங்க. சோ கர்த்தர் பாருங்க, இப்படி அநேகருடைய குடும்பங்கள்ல அற்புதமான காரியங்களை இந்த அதிசயம் டிவி மூலமாக செய்து கொண்டு வருகிறார். அதிசயம் டிவில நாங்க அவங்களுக்காக பிரேயர் பண்ணல, அவங்க இஸ்ரேலுக்காக கால் பண்ணி பிரேயர் பண்ணாங்க. கர்த்தர் அவங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை செய்தார். ஹல்லேலூயா.